ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Dani Priya. யாராவது நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று ஒரு ஆயில் போட்டிருப்போம். அதோடைய ரிசல்ட்டு கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு ஆயில் யூஸ் பண்ணிவிட்டு எனக்கு சொல்லுங்கள். இன்றைக்கி ஒரு ஆயில் சொல்கிறேன், இதையும் யூஸ் பண்ணிவிட்டு சொல்லுங்கள். இது எல்லாமே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நான் எல்லாத்தையுமே உங்களுக்கோசம் தேடி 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 போட்டுட்டு இருக்கேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ என்ன ஆயில் தயாரிக்கன்னு போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நெல்லிக்காய் ஆயில் சொல்லிட்டு சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. அதை கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கின்னு அதை பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. பொடி பண்ணி எடுத்துட்டு ஒரு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. 100 ml தேங்காய் எண்ணெயை எடுத்து காய்ச்சி வச்சுக்கோங்க. சூடுபடுத்திக்கோங்க. சூடு படுத்திட்டு அதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்கீங்கல்ல அந்த நெல்லிக்காய் துண்டை வந்து அதில் போட்டுடுங்க. போட்டுட்டு அரைச்சி வச்சதை போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டும் சூடாக்கிட்டு கொஞ்சம் நேரம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு சூடுபடுத்துங்க. சூடுபடுத்தினதுக்கப்புறம் அந்த எண்ணெயை எடுத்து வெளியே வச்சுருங்க. வெளியே வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஆறுனதுக்கப்புறம் ஒன் டே அப்படியே அதிலே விட்டுருங்க. மறுநாள் எடுத்து அந்த எண்ணெயை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஒன் டேயில் அந்த சூடு நன்றாக ஆறுனதுக்கு அப்புறமே எடுத்து நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணிவிட்டு நல்லா உங்களுடைய முடி கால்களில் படுற மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா அதோடைய ரிசல்ட்டு நல்லா பெஸ்ட்டாக இருக்கும். முடி அடர்த்தியாக வளரும். நல்ல ரிசல்ட் இருக்கும் உங்களுக்கு. Thank you to all.